அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது 9th 5th லெசன்ல இருக்கிற இலக்கணம், இடைச்சொல் உரிச்சொல், இதை ரெண்டையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்சிமம் இடைச்சொற்கள் அப்படின்னா நமக்கே தெரியும். போல, புரைய, இந்த மாதிரி ஓம் உருபுகள், இந்த மாதிரி நடுவில் ஒரு பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் நடுவில் இருந்து ஒரு செயலையோ ஒரு பொருளையோ மாற்றி அதனுடைய அர்த்தத்தை மாற்றி சொல்றது, இது எல்லாமே இடைச்சொற்கள் தான். நிகழ்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், அந்த மாதிரி எந்த காலத்தை சொல்லுது அப்படின்றது இடையில தான் நின்று காட்டும். அதனால மேக்சிமம் இடைச்சொற்கள்ன்றது வந்து பெயர் மற்றும் பெயர்ச்சொல் வினைச்சொல் இதுக்கு நடுவுல வந்து வரும். அதே மாதிரி இது தனியா வந்து அது ஒன்றை மட்டும் சொல்லாது. இடைச்சொற்கள்ல இருந்து ஒரு பொருளும் வராது. அது பெயர் வினை இது ரெண்டுல கலந்துதான் அதுக்கு ஒரு பொருளை தரும் அப்படின்றது தான் வந்து இடைச்சொல். இப்போ இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன், கு, உடைய, உம், ஐ, விட, கல், ஆனால், இது இல்லை, தான், போல, இந்த மாதிரி நிறைய இருக்கு போன்றவை இடைச்சொற்கள். இப்போ இதுல வந்து உம் அப்படின்னு சொன்னோம்னா இதுல என்ன மீனிங் இருக்கு? ஒரு மீனிங்குமே இருக்காது. ஆனா இதுல வந்து மத்த இது சேர்ந்துச்சுன்னா, தாமரையும் இலையும் போல, அந்த மாதிரி உம் அப்படின்னு சேர்ந்துச்சுன்னா தான் உங்களுக்கு நமக்கு ஒரு பொருளை தரும். அப்போ இடைச்சொற்கள்னா இதுதான். எப்படியுமே ஒரு சொல் பெயர்ச்சொல் வினைச்சொல் ஏதாவது ஒண்ணு வரும். பெயர்ச்சொற்கள் வினைச்சொற்கள் ஆகியவற்றை போல இடைச்சொற்கள் ஒண்ணு வரும். இடைச்சொற்கள் மொழி பயன்பாட்டை முழுமையாக்குகின்றன. அதே மாதிரி அந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட்டா கல் அப்படின்னு என்னது, பலர்பால் விகுதி, பலர் பலர் அப்படின்னு சொல்லி வந்து முடியும் போது முழுமை அடையறதுக்கும் வந்து இந்த இடைச்சொற்கள் தான் வந்து காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இடைச்சொற்கள் பெயரையும் வினையையும் சார்ந்து இயங்கும் இயல்பை உடையன. எப்பயுமே பெயரையும் வினையையும் சார்ந்துதான் அது இருக்கும். தாமாக தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல. தானாகவே தனித்து இயங்கும் இயல்பை உடையது கிடையாது அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. ஏன்னா தொல்காப்பியத்துலதான் வந்து நிறைய நூல்கள்ல வந்து இலக்கணம் பத்தி நிறைய இதை வந்து தொல்காப்பியத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இங்க வந்து இடைச்சொற்கள் வந்து பெயரையும் வினையும் சார்ந்ததா இருக்கும். இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, உம் அப்படின்னா இது டைரக்டா உம்முன்னா எந்த பொருளுமே இல்லை. தாமரையும் இலையும் போல, இரவும் பகலும் போல, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு உம், இரவும் பகலும் இப்படி இருந்தாதான் சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகும். அதனால இது ரெண்டுத்தையும் சார்ந்துதான் இருக்குமே தவிர தாமாக தனித்து இயங்காது அப்படின்னு யாரு சொல்லியிருக்காருன்னா தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. இடைச்சொற்கள் பல வகைப்படும். எங்கெங்க இடைச்சொற்கள் வரும்? எப்பயுமே இடைச்சொற்கள் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வராது. கூ, உடைய அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் எழுத்துல வந்து எப்பயுமே இடைச்சொற்கள் வராது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இருக்கிறதுல எல்லா இடத்துலயுமே வரும். ஃபர்ஸ்ட் உருபுகள்ல எங்கெங்க இடைச்சொற்கள் வருதுன்னு பார்த்துக்கலாம். வேற்றுமை உருபுகள், ஐயால்கு இன்னது கண். நமக்கு வேற்றுமை உருபுகள் தெரியும் இல்லையா? ஐயால்கு இன்னது கண். ஃபர்ஸ்ட்டுக்கு வேற்றுமை உருபு கிடையாது, கடைசிக்கு வேற்றுமை உருபு கிடையாது. இது இரண்டாம் வேற்றுமை உருபு, மூன்றாம் வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு, இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இந்த ஐயால்கு இன்னது கண் இது எல்லாமே என்ன வரும்? நாட்டை காப்பாற்று, ஐ, அந்த மாதிரி அந்த வார்த்தை மறைஞ்சு வரும், இல்ல டைரக்டாவும் வரும். அந்த மாதிரி வந்து அது வேற்றுமை உறுப்புகள். அதுவும் வந்து இடைச்சொற்கள்ல தான் சொல்றாங்க.
அடுத்தது வேற எது உறுப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உவம உருபுகள். அப்போ போல, மாதிரி, புரைய இந்த மாதிரி உவம உருபுகள் மறைஞ்சு வர்றது, மறைஞ்சு வரும், டைரக்டாவும் வரும். அதை வந்து உவம உருபுகள் அப்படின்னு சொல்றோம். இன்னொன்று வந்து சொல்லுறுப்புகள். சொல்லுறுப்புகள்னா இதன் மூலம், அதன் மூலம், அதுல இருந்து தான் கொண்டு வந்தாங்க, இதுல இருந்து தான் கொண்டு வந்தாங்க, இதை பற்றி, அதை பற்றி, அந்த மாதிரி சொல்றது வந்து சொல்லுறுப்புகள். வினா உறுப்புகள். வினா வந்து எந்த கொஸ்டின் கேட்கலாமோ ஆ, ஓ, ஓஹோ அந்த மாதிரி சொல்லும் போது எல்லாமே வினா உறுப்புகள். கடைசியில வந்து யாரை கண்டாய், அவனை தான் கண்டாயா அப்படி கேட்கும் போதெல்லாம் அந்த இடத்துல ஆ சவுண்டு வரும். அதே மாதிரி ஓ சவுண்டு முடிஞ்சுன்னா வினா உறுப்புகள். இப்போ உறுப்புகள்ல வந்து எது எது இடைச்சொற்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வேற்றுமை உறுப்புகள், உவம உறுப்புகள், சொல்லுறுப்புகள், வினா உறுப்புகள், இது எல்லாமே. அதுக்கப்புறம் விகுதிகள். இப்போ வந்து கடைசியில முடியுறது இடைச்சொற்கள் விடியும் இல்லையா? பன்மை விகுதிகள், கள், மார் இந்த மாதிரி லாஸ்ட்ல முடியுறது பன்மை விகுதிகள். திணை பால் விகுதிகள் காட்டும். ஏன்னா கடைசியில உயர்திணையா, அக்ரிணையா, ஆண், ஆள், ஆர் அந்த மாதிரி பலர்பால் இது எல்லாத்தையுமே சொல்றது என்னன்னா திணை பால் விகுதிகள் காட்டுறது வந்து எதுனா இடைச்சொற்கள் தான். அடுத்தது பெயரெச்ச விகுதி, வினையெச்ச விகுதி. பெயரெச்சம்னாலே என்னன்னு முடியும்? வந்த ஆ அப்படின்னு முடியும். வந்த பையன் அப்படி வந்து ஆ, ஈ இந்த மாதிரி முடியும். அதே மாதிரி வந்து நின்றான், அது வந்து வினையெச்ச விகுதி. வந்துன்னா உ. அப்போ பெயரெச்ச வினையெச்ச விகுதிகளும் இடைச்சொற்கள் தான். கடைசியில முடியுது இல்லையா? பெயரெச்ச வினையெச்ச விகுதிகள், திணை, பலர்பால், அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? அது ஃபுல்லாவே இதுலதான் வந்துருது. அடுத்தது விகுதிகள் பொறுத்த வரைக்கும் தொழிற்பெயர். கடைசியில கல், தல் இந்த மாதிரி முடிஞ்சுன்னா அதுவும் தொழிற்பெயர் தான். வியங்கோல் விகுதிகள் பொறுத்த வரைக்கும் க, இய, இயர், வாழ்க, வாழிய, வாழியர் அந்த மாதிரி க, இய, இயர் இப்படி முடிஞ்சுன்னா அதுவும் வியங்கோல் விகுதிகள் தான். அடுத்தது இப்ப விகுதிகள் அவ்வளவுதான். உருபுகள்ல வந்து 4 உருபுகள் பார்த்திருக்கோம். வேற்றுமை உறுப்புகள், உவம உருபுகள், சொல் உறுப்புகள், வினா உருபுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். விகுதிகள் பொறுத்த வரைக்கும் பன்மை விகுதிகள், திணைப்பால் காட்டும் விகுதிகள், பெயரெச்ச வினையெச்ச விகுதிகள், தொழிற்பெயர் விகுதிகள், வியங்கோல் விகுதிகள் இது எல்லாத்துலயுமே வருது. அடுத்தது கால இடைநிலைகள். எந்த காலம், நிகழ்காலமா இடைக்காலமா அந்த மாதிரி சொல்ற கால இடைநிலைகள்லையும் இது வருது. அதுவும் இடைச்சொற்கள் தானே, இடையில தான் வரும். கால இடைநிலைகள், எதிர்மறை இடைநிலைகள், ஆ, அல், இல், ஆப்போசிட் இதை சொன்னாலும் அதுவும் வந்து எதிர்மறை இடைநிலைகள் அந்த இடத்துலயும் வரும். சாரியைகள், அத்து, அற்று, அம் இந்த மாதிரி முடிகிறது சாரியர்கள். இணைப்பிடை சொற்கள், ரெண்டு பேர்த்தையும் நம்ம இணைக்கிற மாதிரி இருக்கிறது. உம், அல்லது, இல்லை என்றில், ஆனால், ஆமா இது இல்லைன்னா அது, ஆனா இது நடந்திருந்தா, இது நடந்திருந்தாலும் ஆனா இப்படி நடந்து போயிடுச்சு அப்படி சொல்றது அந்த இணைப்பிடை சொற்களாகவும் வரும்.
தத்தம் பொருளுணர்த்தும் இடைச்சொற்கள் உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, இந்த மாதிரி தத்தம் பொருளுணர்த்தும் இடைச்சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதோட இடைச்சொற்களும் சொல்லியிருக்காங்க. இவற்றுள் இப்ப நம்ம இந்த இடைச்சொற்கள் பத்தி மட்டும் பிரீஃபா கொடுத்திருக்காங்க. உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம் ஆகிய இடைச்சொற்கள் தற்கால தமிழில் மிகுதியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து உம் அப்படின்னா என்னதுன்னா, உம் என்னும் இடைச்சொல் எதிர்மறை. ம், ம்ஹும் அப்படிலாம் நம்ம நிறைய சொல்லுவோம் இல்லையா? உம்னா தெரியும், ம்ஹும் அப்படின்னா தெரியாது. அப்ப வந்து உம் அப்படின்ற இடைச்சொல் எதிர்மறையும் குறிக்குது. சிறப்பு, சிறப்பா நம்ம ஒரு விஷயத்த சொல்லும் போதும், ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா வந்து அதோடைய சிறப்பை பத்தி சொல்றதுக்கு உம் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் என்னும் பொருள்களில் வரும். இப்ப இங்க என்ன சொல்லி எதிர்மறை உம்மை, மழை பெய்தும், பெய்தும் உம் வந்திருக்கா, மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. அப்போ வந்து அது என்னது எதிர்மறை. ஏன்னா மழை பெஞ்சிச்சுன்னா புழுக்கமா இருக்குன்னு சொல்ல மாட்டோம், புழுக்கம் குறையணும் இல்லையா? மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை அப்படின்னா வந்து அது எதிர்மறை உம்மை. பாடகர்களும் போற்றும் பாடகர், எல்லா பாடகர்களும் போற்றும் பாடகர் அப்படின்னா உயர்வு, சிறப்பா நம்ம சொல்லும்போது பாடகர்களும் போற்றும் பாடகர். அப்போ உம் என்னும் இடைச்சொல் எதிர்மறை ஆப்போசிட்டாவும் வரும், சிறப்பா மத்தவங்களுடைய சிறப்பை பத்தி சொல்ற மாதிரி வரும். ஐயம் டவுட்டர், ம் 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 அந்த மாதிரி ஐயம் அப்படின்னு முடியும். எச்சம் ஒரு வினை வந்து முடியாம இருக்கும் போது உம்முன்னு சொல்லி முடியும். எச்சம் முற்று, எச்சத்துலயும் வரும் முற்றுலையும் வரும். உம் அப்படின்ற சொல் பொறுத்த வரைக்கும் எதிர்மறையா வரும், சிறப்பாவும் வரும், ஐயம்லையும் வரும், எச்சம்லையும் வரும், முற்றுலையும் வரும். அளவை, தெரிநிலை, ஆக்கம் இது எல்லாத்துலயுமே வந்து உம் அப்படின்றது வரும். ஓகார இடைச்சொல் ஒளி இசை. ஒரு பாட்டு எப்பயுமே வந்து ஒரு பாட்டுக்காக வந்து ஓ அந்த மாதிரிலாம் பாடுவோம் இல்லையா? அந்த இடத்துல வந்து ஒளி இசை, அதுக்காக வந்து ஓகார இடைச்சொல் வந்து வரும். இன்னொன்னு என்னன்னா, இவன் படிக்கிறதுக்காக இப்போ வந்து ஒரு விஷயத்த சொல்லணும்னா இவன் அதுக்காகவா வந்தான், இப்போ அதுக்காகவோ வந்தாய் அந்த மாதிரிலாம் நம்ம கேட்கும்போது ஓ நீ டிவி பார்க்க தான் இங்கே வந்திருக்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வந்து ஓ அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். வினா சிறப்பு, ஒரு கொஷின் டேக் மாதிரி நம்ம கேட்கும் போதும் ஓ அப்படின்ற வார்த்தையில தான் முடியும். உயர்வா இருந்தாலும் சரி, இழிவா இருந்தாலும் சரி, அந்த இடத்துலையும் வந்து கொஷின் டேக். இப்போ வந்து வினாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை உயர்வா சொல்ற இடத்துலையும் இழிவா சொல்ற இடத்துலையும் ஓ அப்படின்ற சவுண்டு வந்து வரும். நீயோ கண்ணன், நீயோ, அப்ப அந்த இடத்துல ஓ அப்படின்ற எழுத்து வருதா, நீயோ கண்ணன், நீதானா அது, அந்த மாதிரி கொஷின் டேக் அந்த மாதிரி வினாலையும் வந்து வரும்.
சிறப்பு, சிறப்பு பொறுத்த வரைக்கும் அவங்கள உயர்த்தி சொல்றதுக்கும் வரும், இழிவா சொல்றதுக்குமே வரும். அப்ப என்ன சொல்லலாம்னா, ஓ ஓ கொடியது அப்படின்னா, ஓ ஓ கொடியது அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப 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 கொடியது அப்படி சொல்லும் போது வரும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப அப்படின்னும் போது ஓ ஓ பெரியார் அந்த மாதிரி சொல்லும் போது அவர் ரொம்ப உயர்வானவர் அப்படின்னு சொல்லும் போதும் நமக்கு சிறப்புக்கு வரும். ஒளி இசை பொறுத்த வரைக்கும் இசைக்காகவும் வரும். வினா பொறுத்த வரைக்கும் நீயோ கண்ணன் நீதானா அப்படின்ற மாதிரி கொஷின் டேக்குக்கு வரும். சிறப்புனா உயர்வு இழிவு இந்த ரெண்டுத்துலையுமே வரும். எதிர்மறையிலையும் வரும். எதிர்மறை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லலாம்? அவனா கேட்பான் அப்படி கேட்கும்போது அவனோ கேட்பான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதை வந்து எதிர்மறை அப்படின்னு சொல்லலாம். தெரிநிலை, தெரிஞ்சிருக்கு ஒரு விஷயத்தை தெரியும் போதும் நம்ம அந்த இடத்துல ஓ அப்படின்றது கேட்போம். கழிவு அப்படின்னா ஒரு துக்க ஒரு துன்பமான விஷயத்த வந்து சொல்லும்போது அந்த இடத்துல வந்து கழிவு அப்படின்னு அந்த ஓஹோ கேட்டேன் கேள்விப்பட்டேன் அந்த மாதிரி சொல்லும்போது அது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படி சொல்லும்போது கழிவு. பிரிநிலை, பிரிச்சு பார்த்து இதுல யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி சொல்லும்போது பிரிநிலை. அசைநிலை ஆகிய 8 பொருள்களில் வரும் என நன்னூல் கூறுகிறது. ஏற்கனவே தொல்காப்பியம் வந்து இடைச்சொற்களை பத்தி கூறியிருக்கு. ஓ என்ற ஓகார இடைச்சொல் பத்தி நன்னூல் கூறுகிறது. ஓகேவா? ஒளி இசை வினா சிறப்பு உயர்வு தாழ்வு. ஒளி இசை வினா சிறப்பு எதிர்மறை தெரிநிலை, தெரியாத விஷயம் தெரிஞ்ச விஷயம். கழிவு பிரிச்சு பார்க்கறதுக்கு கழிவு, ஓகே ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா ஓ கேள்விப்பட்டேன்ப்பா அப்படி சொல்லும்போது கழிவு. பிரிநிலை பிரிச்சு பார்த்து இது இந்த இந்த குரூப்ல இருந்து ஒருத்தர் அப்படி சொல்லும்போது பிரிச்சு பார்க்கும்போது பிரிநிலை. அசைநிலை ஆகிய 8 பொருளில் வரும் அப்படின்னு சொல்லி நன்னூல் கூறுகிறது. இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கு மழை பெய்யுமோ, அப்ப அது ஐயம் கொஷின் டேக். பெய்யுமோ அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, தெரியுமா தெரியாதா அந்த மாதிரி இடத்துல வந்து வரும். பூங்கொடியோ மலர்கொடியோ பேசுங்கள், இது அல்லது அது. தற்காலத்தில் ஓகார இடைச்சொல் பிரிநிலை பொருளில் அதிகமாக வருகிறது. அதை தவிர ஐயம் ஏதாச்சும் ஒன்று மழை பெய்யுமோ அந்த மாதிரி கேட்கும்போது ஐயம்லையும் உறுதியாக கூற முடியாமல் பூங்கொடியோ மலர்கொடியோ யாரோ பேசுனாங்க அது அல்லது இது அந்த மாதிரி இடத்துலையும் இதுவும் இல்லை அதுவும் இல்லை ரெண்டு பேருமே இல்லை, பாலுவோ கண்ணனோ பேசாதீங்க, யார் பேசியிருந்தாலும் சரி பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது இதுவும் இல்லை அதுவும் இல்லை இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து ஓ, ஏன்னா கடைசியில் என்னன்னு முடியுது மோ ஓ, மலர்கொடியோ யாருன்னே தெரியாது, பூங்கொடியோ மலர்கொடியோ பாலுவோ கண்ணனோ இந்த மாதிரி ஓ அப்படின்ற ஏகாதசம் முடியும்னு சொல்லி நன்னூல்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஏ பொறுத்த வரைக்கும் ஏகார இடைச்சொல் பிரிநிலை வினா எண் ஈற்றிசை தேற்றம் இசை நிறை ஆகிய 6 பொருள்களில் வரும் என்று நன்னூல் கூறுகிறது. ஓ வந்து 8 பொருள்கள்ல வரும், 8 இடத்துல வரும்னு சொல்லி நன்னூல் சொல்லுது. ஏ வந்து 6 இடத்துல வரும் அப்படின்னு சொல்லி நன்னூல் சொல்லுது. ஏகார இடைச்சொற்கள் பிரிநிலை, இவனே வெற்றி பெற்றான். அப்போ இவன் தான் வெற்றி பெற்றான். அப்ப இத்தனை பேர் இருக்கும்போது இவன் தான் அப்படின்னு சொல்லும்போது இவனே அப்ப சொல்லும்போது இவன் தான் அப்படி சொல்லும்போது இவனே. பிரிநிலை. வினா அப்படின்னு கேட்கும்போது நீயே சொன்னாய், நீ தான் சொன்னா, நீயே அப்படின்னு கேட்கும்போது அது வந்து ஏ சவுண்ட்ல முடிச்சுன்னா அது வினா. அதே வந்து எண் அப்படின்னா வந்து அறமே, பொருளே, அந்த மாதிரி எண் எத்தனை வரும், பொருள், பொருளே, இன்பமே, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே எண் எத்தனை இருக்கோ அத்தனையும் சேர்த்தி வரும். ஈற்று இசை, ஈற்றிசைனா கடைசியா வந்து ஈற்று இசையாக நிற்கிறது. கடைசியில வந்து ஏ அந்த மாதிரி ஈற்று இசை, இசைக்காக வர்றது. தேற்றம்னா ஒரு இடத்துல வந்து கரெக்டா கன்ஃபார்மா சொல்றேன் அப்படின்னு சொல்ற இடத்துல தேற்றம் அப்படின்ற இடத்துலயும் வரும். இசை நிறைக்காகவும் வரும். ஆகிய 6 பொருள்களில் வரும். இடைச்சொல் பொறுத்த வரைக்கும் பிரிநிலை, ஓவும் பிரிநிலையிலும் வருது, வினாலையும் வருது. பிரிநிலை, வினா, இது ரெண்டுமே காமனா இருக்கு. எண், ஈற்றிசை, தேற்றம், இசை நிறை. எண், ஈற்றிசை, தேற்றம், இசை நிறை, இந்த நாளும் படிச்சுக்கணும். 6 பொருள்களில் வருகிறதுன்னு சொல்லி நன்னூல் சொல்றாங்க. தற்காலத்தில் ஏகாரம் தேற்ற பொருளில், அதாவது அழுத்தம் மட்டுமே வருகிறது, தேற்ற பொருளில் வருகிறது. அண்ணல் காந்தி அன்றே சொன்னார், அப்பவே சொன்னார், நடந்தே வந்தேன். அப்ப ஏ ஏன்னு முடியுதா? அண்ணல் காந்தி அன்றே சொன்னார், நடந்தே வந்தேன், அந்த மாதிரி சொல்லும்போது ஏ வந்து இருக்கு. ஏகாரம் தேற்ற பொருளில் அழுத்தம் மட்டும் வருகிறது. தான் என்ற இடைச்சொல்லும் அழுத்த பொருளில் தான் வருகிறது. அப்ப தான் அப்படின்றது மெயினா வந்து அழுத்த பொருளில் தான் வருது. சொற்றொடரில் எந்த சொல்லுடன் வருகிறதோ அதனை முதன்மைப்படுத்துகிறது. யார் கூட வராங்களோ அவங்கள தான் பேலன்ஸ் பண்ணும், அவங்கள தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும். ஒரு சொற்றொடரில் ஒரு முறை மட்டுமே வருகிறது. நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள். இங்க நிர்மலாவை ஒப்பிட்டு சொல்லுது. நிர்மலா நேற்று தான் விழாவில் பாடினாள். அப்ப நேற்றுன்றதை அதிகப்படுத்தி சொல்லுது. நிர்மலா நேற்று விழாவில் தான் பாடினாள். அப்ப விழாவை சிறப்பிட்டு சொல்லுது. நிர்மலா நேற்று விழாவில் பாடினால்தான் அப்படின்னா அவ தான் பாடினா அப்படி சொல்லும் போது அந்த இடத்துல சொல்றாங்க. அப்ப தான் அப்படின்றத அழுத்தத்தை கொடுக்கும் போது மேக்சிமம் வருது. மட்டும் அப்படின்னா இச்சொல் வரையறை பொருள் தருகிறது. அதாவது வரையறை, மட்டும், இது மட்டும்தான் உனக்கு சொந்தம், இது மட்டும்தான் எனக்கு சொந்தம். அப்ப அது ஒரு வரையறையை வந்து சொல்லுது. முடிந்த வரை, முடிஞ்ச வரை நீ அதை செஞ்சிருப்பா அப்படி சொல்லும் போது அதை வந்து முடிந்த வரை மட்டும், உன்னால எவ்வளவு முடியுதோ அவ்வளோ எழுது அப்படின்னு சொல்லும் போது அந்த முடிந்த வரை, குறிப்பிட்ட நேரம். இப்ப எக்ஸாம்ல என்ன சொல்லுவோம், நமக்கு 3 ஹவர்ஸ் தான். இப்ப அந்த குறிப்பிட்ட நேரம் 3 மணி நேரம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பொருள்களை மட்டும் அப்படின்னு சொல்லி வருது. ஆவது, இது பல பொருள்களில் வரும் இடைச்சொல்லாகும். 5 பேராவது வாருங்கள். அப்போ பல பொருள்ல வருது. 5 பேராவது, குறைந்த அளவு 5 பேராவது இருங்க. அவனாவது இவனாவது செய்து முடிக்க வேண்டும். இது அல்லது அது, யாரோ ஒருத்தர் செஞ்சு முடிங்க அப்படின்னா இது பல பொருள்களில் வரும். ஆவது அப்படின்றது எல்லாம் நிறைய பொருள்களில வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கூட அப்படின்னா என்னன்னா, என்னிடம் ஒரு காசு கூட இல்லை, குறைந்தபட்சம். தெருவில் ஒருவர் கூட நடமாடவில்லை, முற்று பொருள் முடிஞ்சிருச்சு. ஒருவர் கூட, அவனுக்கு வரைய கூட தெரியும், அதுவும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கூட மேக்சிமம் நிறைய வேர்ட்ஸோட சேர்ந்து வந்துரும். ஆ அப்படின்றது வினா பொருளில் வரும் இடைச்சொல்லாகும். புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினானா, அவன் பேசினானா அவன் கூட அப்படின்னு கேட்போம் இல்லையா? அந்த இடத்துல ஆ என்னும் இடைச்சொல் எந்த சொல்லுடன் இருந்து வருகிறதோ அச்சொல் வினாவாகிறது. பேசினானா அதான் கொஷின் டேக். பேசி அப்படின்னா அது கொஷின் டேக் இல்லை, பேசினானா அப்படின்னு கேட்டா கொஷின் டேக். உன்னுடனே, உன்னுடனா பேசினா அப்படி கேட்கும்போது உன்னுடன், அதை தான் கொஷின் டேக்கா மாத்தும். அதான் வந்து வினா பொருளில் வரும் இடைச்சொல். ஆம் அப்படின்னா சொற்றொடரின் இறுதியில் வந்து இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருள்களிலும் தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கும் பயன்படுகிறது. ஆம், ஆமா அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது கரெக்டா தப்பான்னு நமக்கு தெரியாது. ஆ ஆமா அப்படி சொல்லி விட்டுருவோம். அப்ப அது வந்து என்ன ஆகும், தகவலாகவும் இருக்கும், வதந்தியாகவும் இருக்கும், செய்தியையும் கூறுவதாகவும் பயன்படுகிறது. சொற்றொடரின் இறுதியில் வந்து இசைவு, வந்து இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருள்களில் வந்து தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கு பயன்படுகிறது. உள்ளே வரலாம், வரலாம், அப்ப வந்து இசைவு. இனியன் தலைநகர் போகிறானாம், அது வந்து தகவல். பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம், அது வந்து பொய்யா கூட சொல்லலாம், அதுன்னு சொல்லியிருக்காங்க. இசைவு, தகவல், வதந்தி இதுலயும் வரும். இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருள்களில் வரும். இன்னொன்று இம்பார்ட்டன்ட் என்னன்னா, அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. எப்பயுமே அன்று அப்படின்னா வந்து என்னதுன்னா அது ஒருமை சொல்லதான் சொல்லுது. அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. இது பழம் அன்று, நம்மளே ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி பார்த்துக்கலாம். இது பழம் அன்று, இது பழம் இல்லப்பா அப்படி சொல்றாங்க. இதே இங்க வந்து பழங்கள் அன்றுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பழங்கள் அன்றுனா அது பழம் அன்றுனா ஒருமையை சொல்லுது. பழங்கள் அல்ல அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இதுனா ஒண்ணு சொல்லுது, இவைனா ப்ளூரலை சொல்லுது. அப்போ இவை பழங்கள் அல்ல அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும், எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். எத்தனை நூல்கள் வேண்டும், எவ்வளவு நூல்பா உனக்கு வேணும் அப்படின்னு சொன்னா அது எண்ணிக்கை. எத்தனை பெரிய மரம், எவ்வளோ பெரிய மரம் இது அப்படின்னா இது எந்த காலத்து மரமா இருக்கும்? அப்ப வந்து அது என்ன சொல்லுது, அளவையும் காலத்தையும் சொல்லுது. எத்தனை ஆண்டு பழமையானது அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து எண்ணிக்கையும் அளவையும் காலத்தையும் காட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரிச்சொல்கள் வந்து நமக்கு ரொம்ப ஈஸி. எப்பயுமே ஒரு சொல் ஒரு வார்த்தையில முன்னாடி வந்து இருக்கிற வார்த்தை வந்து அதனுடைய பொருளை வந்து மிகைப்படுத்தியோ கம்மியாவோ ஜாஸ்தியாவோ சொன்னாங்கன்னா அது வந்து உரிச்சொற்கள். உரிச்சொற்கள் பெயர்களையும் வினைகளையும் சார்ந்து வந்து பொருள் உணர்த்துகின்றன. ஆனா உரிச்சொற்கள் ஃபர்ஸ்ட்லேயே வந்துடும், இடைச்சொற்கள் வந்து நடுவுல தான் வரும், உரிச்சொற்கள் வந்து ஃபர்ஸ்டே வரும். இசை, குறிப்பு, பண்பு என்னும் பொருள்களுக்கு உரியதாய் வரும். இசை, இசை அதோட சவுண்டுக்காகவும் வரலாம். குறிப்பு, குறிப்பால அது வந்து ரொம்ப பெருசு, மிகுதி அந்த மாதிரி சொல்ற இடத்துலையும், பண்பு அதோட பண்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ற இடத்துலையும் வரும். உரிச்சொற்கள் ஒவ்வொன்றும் தனித்த பொருளுடையவை. ஆனால் இவை தனித்து வழங்கப்படுவது இல்லை. கடினா கடியை மட்டும் சொல்ல மாட்டாங்க, சேர்ந்துதான் அது பொருள் தரும். ஆனா ஃபர்ஸ்ட்ல வந்துரும். உரிச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார். நன்னூல் வந்து கூறுது. ஓகேவா? கடிமலர். இப்போ கடிமலர்னா என்ன அர்த்தம்னா மனமிக்க மலர். கடினா மனம் அப்படின்னு அர்த்தமாகுது. கடிநகர்னா காவல் மிக்க நகர். கடிவிடுதும் விரைவாக விடுவோம். கடிநுனி அப்படின்னா கூர்மையான நுனி. அப்போ கடின்றது ஒரு சொல் பல பொருளுக்கு வந்திருக்கு. உரு, தவ, நனி என்ற மூன்று உரிச்சொற்களும் நம்ம ஏற்கனவே படிப்போம். சால, உரு, தவ, நனி இதெல்லாம் உரிச்சொற்கள்னு படிச்சு வச்சிருப்போம். இதுல சால தவிர உரு, தவ, நனி என்ற மூன்று உரிச்சொற்களும் மிகுதி என்னும் பொருளில் வருகிறது. உரு பசி, ரொம்ப பசியா இருக்கேன். தவ சிறந்தது, தவ சிறிது, தவ சிறிது, இப்ப ரொம்ப அப்படி சொல்லி வரும். நனி ரொம்ப சிறியதுன்னு சொல்லுவாங்க. நனி நன்று, ரொம்ப ரொம்ப நன்று, மிகுதியா சொல்லும் போது பல சொல் ஒரே ஒரு பொருளை மட்டும் தரும். இப்படியும் உரிச்சொற்கள் வரும். பெயரையும் வினையும் சார்ந்து அவற்றுக்கு முன்னால் வந்து பொருள் உணர்த்துகின்றன. ஒரு சொல் பல பொருளுக்கு உரியதை வருவதும் உண்டு, பல சொல் ஒரு பொருளுக்கு உரியதாகவும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் அதுல இலக்கணம். அடுத்ததா வந்துட்டு பொருத்தமான விடயத்தை சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் பொறுத்த வரைக்கும் நம்ம 18 கீழ்கணக்கு நூல்கள்ல தான் அதை வந்து பார்த்திருக்கோம். 18 கீழ்கணக்கு நூல்களை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அற இலக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அற இலக்கியம். குடும்ப விளக்கு. குடும்ப விளக்கு வந்து இப்போ நம்ம பாரதிதாசர் கொண்டு வந்தது தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி வந்து ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணு, அதனால அதை வந்து காப்பிய இலக்கியம். குறுந்தொகை. குறுந்தொகை பொறுத்த வரைக்கும் சங்க இலக்கியம்ல இருக்கு. ஏன்னா சங்க இலக்கியம் வந்து என்னதுன்னா 10 பாட்டும் 8 தொகையும் 17 மேற்கணக்கு நூல்கள் எல்லாமே வந்து சங்க இலக்கியம் தான். 17 மேற்கணக்கு நூல்கள். அப்போ குறுந்தொகைன்றது வந்து 8 தொகை நூல்கள்ல வந்துடும். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, இது எல்லாமே வந்து 8 தொகை. அப்ப 8 தொகை வந்து சங்க இலக்கியம், அதனால குறுந்தொகை வந்து சங்க இலக்கியம். அடுத்ததா வந்து இது கலைச்சொல் அறிவோம் இருக்கா? சமூக சீர்திருத்தவாதி, சோசியல் ரீஃபார்மர். கலர் நிலம், சாலின் சாயில். தன்னார்வலர், வாலண்டியரா நம்ம வந்து தன்னார்வலர் சொல்லுவோம். சொற்றொடர்னா சென்டென்ஸ், இதெல்லாமே மேக்சிமம் நமக்கே தெரியும். ஓய்ந்திருக்கல் ஆகாது, ஓய்ந்திருக்கல் ஆகாதுன்னு சொல்லி யாரை சொல்லுவோம் நம்ம? பாப்பா, அந்த ஓடி விளையாடு பாப்பால சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஓய்ந்திருக்கல் ஆகாதுன்னா கல்வி சிறுகதைகள், சின்ன சின்ன கதைகள், குட்டிஸ்க்கு சொல்ற சிறுகதைகள். தொகுப்பு வந்து யாருன்னா அரசி ஆதி வள்ளியப்பன். அரசியும் ஆதியும் இவங்க ரெண்டு பேரும் தான். முதல் ஆசிரியர் சிங்கிஸ் ஐத்மாத்தவ். சிங்கிஸ் முதல் ஆசிரியர், ஃபர்ஸ்ட் வந்த ஆசிரியர். அப்போ ஃபர்ஸ்ட் வந்த ஆசிரியர் சிங்கிளா தான் வந்திருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிங்கிஸ் ஐத்மாத்தவ். அடுத்ததா வந்து கல்வியில் நாடகம், பிரளயன். பக்த பிரகலாதன் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி கல்வியில் நாடகம், அந்த நாடகம் வந்து யாருன்னா பிரளயன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் அவரோட பேரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மலாலா பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்ல வந்து 12 வயசுலேயே வந்து பெண் கல்வி வேண்டும்னு சொல்லி போராட்டம் நடத்தினவர். அதனால அது வந்து கரும்பலகை யுத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான், இந்த லெசன் முடிஞ்சுச்சு. Thank you.